Annamalai வந்து கள்ளக்குறிச்சிக்கு வழி தெரியாதவர்கள் காசாவை பற்றி கவலைப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. கவலை எதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. உள்ளூர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு முன்னால உங்களுக்கு உலக அரசியல் எதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு.
அவரே இதுக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டார்னு நினைக்கிறேன். மணிப்பூருக்கு வழி தெரியாதவர்கள் கரூருக்கு வந்தார்களே,
ஆமா, அதுக்கு சொல்ல மாட்டாரு. மணிப்பூருக்கு வழி தெரியாதவர்கள் மாஸ்கோ போர் நிறுத்தத்தை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னு யாராவது கேட்கிறாங்களா தமிழ்நாட்டுல? அதை அவர் கேட்கவும் மாட்டாரு. கேட்டா இன்னைக்கு தேதியில சொல்லுவாங்க மணிப்பூருக்கு பிரதமர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரஷ்யாவில இருந்து எண்ணெய் எதுக்கு வாங்குறீங்க? இந்திய மக்களுக்கு சேவை செய்வதற்காக வாங்குறீங்க, கம்பெனிகளுக்காகத்தானே வாங்குறீங்க, லாபத்துக்காகத்தானே, கொளுத்த லாபத்துக்கு தானே வாங்குறீங்க.
அம்பானிக்கு சேவை சார். தோழர் திருமா பற்றி ஒரு சர்ச்சை வேண்டுமென்றே இதில் இந்த ஊடக புரோக்கர்களால் கட்டமைக்கப்படுது. அதானிக்கு அவருடைய பவர் கம்பெனிக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்க. எவ்வளோ இடம்? 1000 ஏக்கருக்கும் மேலே. இந்த இவ்வளோ பெரிய இடத்துக்கு அவங்க வசூலிக்கக்கூடிய தொகை ஆண்டுக்கு 1 ரூபாய் வாடகை. இவ்வளோ பெரிய சலுகைகள் அந்த பெருமுதலைகளுக்கு. சிறு தொழிலதிபர்கள் அவங்க சிரமப்பட்டு ஒரு வங்கி கடன் வாங்கி தொழில் நடத்தினா கூட ஒரு 3 மாதம் இஎம்ஐ கட்ட தவறிட்டால் அவங்களோட சிபில் ஸ்கோரை காலி பண்ணி நீ வாழ்க்கையிலே கடன் வாங்க முடியாது, செத்து போன்ற அளவுக்கு செய்கிறாங்க.
கோவையும் சென்னைக்கு பிறகு கோவையை இன்னொரு பெரிய மிகப்பெரிய நகரமாக, அது ஏற்கனவே வளர்ந்து வரக்கூடிய ஒரு நகரமாக இருந்தது. அதை மேலும் மேலும் வளர்ப்பதற்கான வேலைகளையும் செய்துட்டு இருக்கிறாங்க.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் குறித்து இன்று நம்முடன் உரையாட இருப்பவர் தோழர் ஜென்ராம் அவர்கள். அவரை சந்திப்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம் திரு.
இப்போது நேற்று சென்னையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம் மிக முக்கியமானது. காசா இனப்படுகொலைக்கு எதிராக தமிழ்நாட்டில் முதல் குரல் ஓங்கி ஒலித்திருக்கிறது. ஸோ இலங்கை இனப்படுகொலை தமிழ்நாட்டையே பாதித்தது. கிட்டத்தட்ட அதே போன்ற ஒரு இனப்படுகொலை பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இந்த நேற்றைய ஆர்ப்பாட்டத்தின் முக்கியத்துவம் பற்றி சொல்லுங்கள்.
நேற்றைய ஆர்ப்பாட்டம் ரொம்ப முக்கியமானது. அதாவது சிறு சிறு அமைப்புகள் கடந்த 2 ஆண்டுகளாக காசா முதல்ல ஒரு தாக்குதல் நடத்தியதற்கு பதில் தாக்குதலாக இஸ்ரேல் தொடங்கிய காலத்திலிருந்து சிறு சிறு அமைப்புகள் இந்தியா முழுக்க குரல் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. சோனியா காந்தி மாதிரி மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் கூட இந்தியாவின் மௌனம் வந்து அதிர்ச்சி தருகிறது, அது வந்து குற்றங்களுக்கு உடந்தையாக போகிற ஒரு தொனி தான் அதுல கிடைக்கும் அப்படிங்கிறத வலியுறுத்தி கட்டுரைகள் எழுதியிருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல குரல்கள் ஒலிக்காம இருந்தது. சிறு சிறு அமைப்புகளுடைய குரல்கள் மட்டுமே கேட்டுட்டு இருந்தது. இந்த நேரத்துல பாலஸ்தீன விடுதலைக்கான தீர்மானத்தை, சுதந்திரமான பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதும், அதுல முதலமைச்சர் பங்கேற்பதற்கு இசைந்ததும், அதுல சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றுகிறேன் இதற்கு எதிராக அப்படின்னு சொன்னதும் ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட்டாகத்தான் பார்க்கிறேன். அது கூட பொறுக்க முடியாத நபர்களாக அதுக்கும் முதலமைச்சரை வந்து கிண்டல் செய்யலாம், கேலி செய்யலாம் அப்படிங்கிற மனநிலையோட இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும் என்ற ஆர்வத்தோடவும் ஆசையோடவும் இருக்கிறாங்க. ஆனால் எதெல்லாம் பிரச்சனைகள் எதெல்லாம் பிரச்சனைகள் இல்லை என்பதை கூட பகுத்து அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. எத்தனை ஆயிரம் புத்தகங்கள் படித்தாலும் அவர்கள் வந்து அவர்களுடைய பார்வைகள் விரிவடையவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதில்
குறிப்பாக Annamalai யின் விமர்சனத்தை நேரடியாகவே சொல்லுங்களேன், என்ன சொல்லியிருக்காரு?
அதான் Annamalai வந்து கள்ளக்குறிச்சிக்கு வழி தெரியாதவர்கள் காசாவை பற்றி கவலைப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. கவலை எதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. உள்ளூர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு முன்னால உங்களுக்கு உலக அரசியல் எதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு.
அவரே இதுக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டார்னு நினைக்கிறேன். மணிப்பூருக்கு வழி தெரியாதவர்கள் கரூருக்கு வந்தார்களே.
ஆமா, அதுக்கு சொல்ல மாட்டாரு. மணிப்பூருக்கு வழி தெரியாதவர்கள் மாஸ்கோ போர் நிறுத்தத்தை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னு யாராவது கேட்கிறாங்களா தமிழ்நாட்டுல? அதை அவர் கேட்கவும் மாட்டாரு. கேட்டா இன்னைக்கு தேதியில சொல்லுவாங்க மணிப்பூருக்கு பிரதமர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா 2 ஆண்டுகளுக்கும் மேலாக அங்க என்ன நடந்துகிட்டு இருந்தது, பிரதமர் ஏன் அந்த பக்கம் போகவே இல்லை? அந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்காக அடிப்படையாக வச்சு நாடாளுமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போதும் கூட அதை பற்றியே பேசாம பதில் சொல்லக்கூடிய பிரதமரையும் பார்த்தோம். எதிர்கட்சிகளுடைய வெளிநடப்புக்கு பிறகு பாசிங் ரெஃபரன்ஸா மணிப்பூரை தொட்டுட்டு போறதையும் பார்த்தோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி, அதாவது இன்றைக்கு காசா மக்களுக்கு ஆதரவாக உலகெங்கும் குரல் எழுப்பப்படுது, பெரிய பெரிய போராட்டங்கள் நடக்குது, நாடாளுமன்றங்களிலே குரல் எழுப்பப்படுது. ஆனால் இந்தியாவில் ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான மௌனம்தான் இருக்குது.
இருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி சோனியா காந்தி அவர்கள் கடுமையான வார்த்தைகளில் ஒரு இந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தா கூட அது ஒரு இயக்கமாக மாறுவது இல்லாமல் தான் இருக்குது. சொல்லப்போனால் சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு முதல் ஆதரவு குரல் கொடுத்ததே இந்திரா காந்தி அம்மையார். ஸோ அந்த பாரம்பரியத்தில் காங்கிரஸ் கட்சி அதில் ஆர்வம் காட்டினாலும் காசா இனப்படுகொலை நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு ஆதரவு இயக்கம் என்பது இந்தியாவில் மட்டும் பலவீனமாக இருக்குது. இது எதனால நினைக்கிறீங்க?
இஸ்ரேல்ல இந்திய முதலீடுகள் நிறைய இருக்கிறதாகவும், அதை ஒட்டி இந்தியா ஒரு மௌனம் சாதிக்கிறதாகவும், தங்கள் இந்தியாவினுடைய கடந்த கால அரசியல் நிலைப்பாடாக வெளியுறவு கொள்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கூட இந்திய முதலீடுகளுக்காக யோசிச்சு அரசு மௌனம் காக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகமும் பல எக்ஸ்பர்ட்ஸ் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க அந்த மாதிரி கருத்தை. ஆனா இந்திய முதலீடுகள் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்க்கும்போது இந்திய அரசு எங்கேயாவது முதலீடு செய்திருக்குதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது தான் நினைப்பு வருது. இந்திய அரசு முதலீடு செய்திருந்தது என்றால், இந்திய அரசு நேரடியாக அங்கு தொழில் செய்கிறது என்றால் ஒருவேளை இந்த தயக்கங்களுக்கு ஒரு பொருள் இருக்குமோ அப்படின்னு எண்ணம் வருது. ஆனா நிலைமை அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. எல்லா நாடுகள்லையும் இந்திய முதலீடுகள்னு சொல்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருநிறுவனங்கள் அங்கு செய்யக்கூடிய முதலீடுகளாகத்தான் இருக்குது. அந்த சுதந்திரமான ஒரு சந்தை இருந்து இந்திய பெருநிறுவனங்கள் அங்க போட்டி போட்டு யாரு பிட்டில் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு கான்ட்ராக்ட்ஸ் வருதா அப்படிங்கிற மாதிரியும் தெரியல. எல்லா இடங்கள்லையும் அரசுக்கு, பிரதமருக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தான் அந்த முதலீட்டு வாய்ப்புகளும் கிடைக்கிறதாக புத்தகங்களாக இருந்தாலும் சரி, ஆய்வு கட்டுரைகளாக இருந்தாலும் சரி வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அந்த 50% இறக்குமதிக்கான வரியை அமெரிக்கால இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு இறக்குமதி வரியை 50% ட்ரம்ப் அரசு அமெரிக்கால உயர்த்திய போதும் கூட அப்போது வந்த விமர்சனங்கள் கூட ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு எதிராக ட்ரம்ப் விமர்சனம் செய்தாரு. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் எதுக்கு வாங்குறீங்க? இந்திய மக்களுக்கு சேவை செய்வதற்காக வாங்குறீங்க, கம்பெனிகளுக்காகத்தானே வாங்குறீங்க, லாபத்துக்காகத்தானே, கொளுத்த லாபத்துக்கு தானே வாங்குறீங்க.
அம்பானிக்கு சேவை சார்.
அது நீங்க லாபம் ஈட்டுவது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கு எதிரான போருக்கான செலவையும் நீங்க ரஷ்யாவுக்கு கொடுக்குறீங்கன்னு கியூபால இருந்து யாரும் சொல்லல, அமெரிக்க அதிபரே சொல்றாரு இந்த மாதிரியான கருத்தை. நீங்க கொடுத்த லாபத்துக்காக அந்த வேலையை செய்றீங்க, போருக்கான செலவுக்கும் நீங்க பணம் கொடுக்குறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை அவரே முன் வச்சாரு. அதுல வந்து உங்களுக்கு வேண்டிய நிறுவனங்கள் முதலீடுகளுக்காக, அவங்களுடைய ரிஃபைனரிஸுக்காக, சுத்திகரிப்பு எண்ணெய், கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளுக்காக, அதாவது இந்திய நிறுவனங்கள், அதாவது அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கு பெருமளவு கொடுக்காம அவர்களுக்கு பெயரளவுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கு அதிகமாகவும் கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வெளிநாடுகள்ல இருந்தே முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல உலக அரசியல் தெரியாம ஒருவேளை முன்னாள் பாஜக தலைவர் சொல்ற மாதிரி உலக அரசியல் தெரியாம, அவரை மாதிரி தளபதிகள் எல்லாம் பிரதமரையே உலக அரசியல் தெரியாம உள்ளூர்லயே எல்லாத்தையும் கவனம் செலுத்துங்கள்னு சொன்ன காரணத்தினாலேயோ என்னவோ தெரியல, இப்படி ஒரு பெரிய சிக்கலுக்குள்ள இந்தியா இருக்கு. ஆனா உலக அளவுல இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு நிகராக வளர்ச்சியை திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய tamilnadu முதலமைச்சர் இங்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றத்திற்கும் உலகத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்களும் காரணமாக இருக்குங்கிறத புரிந்து வைத்திருக்கிற காரணத்தினால அது போக உள்ளூரா இருந்தாலும் சரி உலகமாக இருந்தாலும் சரி அடிப்படையாக சில நியாயங்கள் இருக்கு. அந்த நீதியின் பக்கம்தான் நிற்கணுங்கிற உறுதியையும் வழிகாட்டும் விதமாக இந்த ஒரு பேச்சையும் அவர் பேசியிருக்கிறாரு. tamilnadu சட்டப்பேரவையில 14ஆம் தேதி வருகிற 14ஆம் தேதி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாரு.
தீர்மானம். இதை ஒரு தொடக்க புள்ளியாக வைத்துக்கொண்டு ஊடகங்கள் இதை பற்றி அதிகம் பேசணும். சோசியல் மீடியாவில் நிறைய டிஸ்கஷன்ஸ், கண்டனங்கள் வந்ததுன்னா இது ஒரு உலகளாவிய அழுத்தத்தை தருவதாக இருக்கும். ஏன்னா இஸ்ரேலுடைய கொடூரம் அளவு கடந்தது. கிட்டத்தட்ட ஓராண்டில் 50,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் 17,000க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள். இன்னும் நூற்றுக்கணக்கான ஜேர்னலிஸ்ட், அண்மையில் கூட ஒரு அல் ஜசீராவோட ஒரு ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட் கொல்லப்பட்டார். ஸோ இவ்வளவு அநியாயம் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் சில நாட்களுக்கு முன்பு கிரேட்டா தன்பர்க் என்ற ஒரு மாணவி, ஒரு போராளி, அவங்க 2018 ஐநாவில் பேசிய போது உலகமே வியந்து பார்த்தது. அவ்வளவு கோபமாக உலகத் தலைவர்களை பற்றி கேட்டாங்க. How dare are you அப்படிங்கிறத அவங்க சொன்ன வார்த்தை. ஸோ உங்களுக்கு எவ்வளோ திமிரு அப்படிங்கிறாங்க. அது உலகம்தான் நம்முடைய வீடு. இந்த வீடு தீப்பிடிக்கும் போது இந்த அளவுக்கு ஒரு பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறீங்களே அப்படின்னு பேசி உலகத்தின் கவனத்தை ஈர்த்த ஒரு சுற்றுச்சூழல் போராளி, ஒரு இளம் பெண், அவங்க உட்பட 400 பேர் இந்த காசா குழந்தைகளுக்கு உதவுவதற்காக உணவு எடுத்துகிட்டு வரும்போது அவங்கள நடுக்கடலில் தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். பல அடக்குமுறைகளை ஏவி இருக்கிறார்கள். கிரேட்டா தன்பர்குடைய தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்கியதாக கூட சொல்லப்படுகிறது. இவ்வளவு அநியாயம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்கள் அதிகமானுன்னு சொன்னால் குறைந்தபட்சம் அறிவுஜீவிகள், ஊடகவியலாளர்கள் இதை பற்றி கூடுதலாக பேசணும். முதல்வருடைய முன்னெடுப்பை ஒரு தொடக்க புள்ளியாக வைத்துக்கொண்டு இதை தமிழ்நாட்டில் கொஞ்சம் தீவிரமாக தொடங்குவோம் அப்படிங்கிற இதை வச்சு தோழர் திருமா பற்றி ஒரு சர்ச்சை வேண்டுமென்றே சில இந்த ஊடக புரோக்கர்களால் கட்டமைக்கப்படுது. அதாவது இந்த நேற்று அந்த காசா கண்டன போராட்டம் முடித்து விட்டு அவர் திரும்பும்போது அவருடைய வாகனத்தை கவனித்த ஒரு இளைஞர், ஒரு வழக்கறிஞர் வேண்டுமென்றே அவரை வம்பிழுக்கிற வகையில் முன்னாடி வண்டியை கொண்டு நிறுத்துறாரு. ஸோ அவங்க விலகி வலது பக்கமாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பட்டு அது ஒரு சின்ன சர்ச்சையாகுது, ஒரு வாக்குவாதமாகுது. அதை வந்து நிறைய எதிர் ஊடகங்கள் இன்றைக்கு அதை பிரச்சாரமாக எடுக்கிறாங்க, எந்த அளவுக்கு திருமா வந்து பொறுப்பின்றி நடந்து கொண்டார் என்று. ஸோ இதை பற்றி உங்களுடைய பார்வை.
ஆம், ரொம்ப சாதாரணமாக நடந்த ஒரு நிகழ்வாகத்தான் முதல்ல தோன்றியது. ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி திருமாவளவனுக்கு எதிராக பெரிய அளவுல சமூக ஊடகங்கள் அணிதிரட்டல் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது தமிழ்நாட்டு சமூகம் கூட, tamil சமூகம் கூட ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அந்த நிகழ்வுல யாரு எங்கே இருக்கிறார்கள் என்பதை வைத்துத்தான் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்களோங்கிற சந்தேகம் வருது. இது ஒரு 10 நாள் 15 நாளைக்கு முன்னாலதான் ஒரு டூ வீலர் ஒரு பஸ்ஸுக்குள்ள உள்ள போய் விழுந்து எழுந்திருந்து வருது. எழுந்து வந்துதா வரலையாங்கிறது தெரியாது, உள்ள போய் விழுந்தது வரைக்கும் தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா மிக கனத்த மௌனத்தை கடைபிடித்தவர்கள் அந்த நிகழ்வுக்காக உயர் நீதிமன்றம் குரல் எழுப்பும் வரை அதை பற்றி வாயே திறக்காத எல்லாரும் அங்க இடிச்சுதா இடிக்கலையாங்கிறது கூட உறுதி செய்ய முடியாத ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல திருமாவளவன் அதை செய்தார் இதை செய்தார்னு கடுமையான குற்றச்சாட்டுகளை திருமாவளவன் மேல சுமத்துறாங்கன்னா நம்ம எப்படிப்பட்ட சமூகத்துல இருக்கோங்கிற கேள்வியை மீண்டும் மீண்டும் எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டியது இருக்கு.
அதை பற்றி அந்த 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 டூ வீலர் இன்சிடென்ட் நடந்த அடுத்த சில மணி நேரங்கள் 42 பேர் சாகடிக்கப்படுகிறார்கள் ஒருத்தருடைய பொறுப்பின்மையால்.
சாகடிக்கப்படுகிறது. ஆமா,
அதை பற்றி ஒரு கேள்வி கேட்காமல் அங்கே வந்து கான்ஸ்பைரசி தியரியை உருவாக்கிய அதே நபர்கள் இங்கே வந்து திருமாவுக்கு எதிராக கட்டமைக்கிறார்கள். அதாவது ஒரு பொய்யான கருத்தை எப்படி வந்து ஒரு குரூப்பாக கட்டமைக்கிறாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம். தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது. ஏன்னா இன்றைக்கு வந்து ஊடகம் வந்து ஜனநாயகப்பட்டிருக்கு. நிறைய பேர் ஊடகங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம், நடத்திட்டு இருக்கோம். பட்டு இந்த திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் ஒன்று சேர்ந்து சில கருத்துருவாக்கங்களை செய்கிறாங்க. இது வந்து மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
சதி கோட்பாடுகளை முன்வைக்கிறது, பொய்யான செய்திகளை ஒரு அரசியல் கருத்தோட்டமாக விதைக்கிறது, இது போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்குது. பொய் செய்திகளினுடைய ஆதிக்கம் அன்றாட நிகழ்வுகள்ல நிறைய இருக்குது. ஆனா அதை எவ்வளவு தூரம் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள், செயல்படக்கூடியவர்கள் உட்பட எவ்வளவு தூரம் அதை பிரிச்சு பார்க்கறதுக்கான பக்குவத்தோட இருக்கிறாங்கிறது அல்லது நிதானத்தோட இருக்கிறாங்கிறது பெரிய கேள்வியாகத்தான் இருக்குது.
உண்மையில் இந்த பொய் செய்தியை கட்டமைக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரே பாணியில் இருக்கிறாங்க. ஓங்கி குரல் எழுப்புவாங்க. அது உண்மையிலே அப்படி நடந்ததோ, திருமா தப்பு செஞ்சுட்டாரோங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு ஒரு பொய் கட்டமைப்பு. ஆனால் அந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும், அந்த நபர் திருமா வண்டி வர்றது கவனிக்கிறாரு, முன்னாடி போய் நிறுத்துறாரு, வேணும்னே ஸ்லோ பண்ணுறாரு. அங்கே டிராஃபிக்கே இல்லை. அப்போவும் அந்த வண்டி இடிக்காமல் வலது பக்கம் திரும்பி நிற்கிது. அப்போது ஒரு சண்டைக்கு இழுக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்து விட்டு அதுக்கப்புறம் திருமாவுடைய தொண்டர்கள் அவரோடு வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. இதை பெருசாகிறாங்க. முன்னாடி என்ன நடந்துங்கிறது மொத்தமாக மறைத்து விட்டு இப்படி செய்கிறாங்க. ஸோ இந்த பொய் கட்டமைப்புகள், நீங்கள் சொன்ன மாதிரி சதி கட்டமைப்புகள் மிக மிக ஒரு அச்சுறுத்தலான விஷயமா வளர்ந்துருக்கு.
சில உண்மைகளை அடிப்படையாக வச்சு அதன் அடிப்படையில சில கருத்துக்களை வந்து கொண்டு போற ஒரு விஷயமாக பிரச்சாரத்தை நாம நினைக்கிறோம். அதுதான் பிரச்சாரம்னு நினைக்கிறோம். ப்ரொபகண்டா அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நடைமுறையில ப்ரொபகண்டான்னு அழைக்கப்படும் விஷயங்கள் எல்லாமே பொய்கள். அதுவும் கோயபெல்ஸுக்கு பிறகு, ஹிட்லருடைய காலத்திற்கு பிறகு பொய்களை உண்மைகளை போல கட்டமைக்கிறது தான் ப்ரொபகண்டா அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு.
ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் கரூரில் நடந்தது.
நடந்தது.
அதாவது காயம்பட்டவர்கள் அடிபட்டு கிடக்குறாங்க, மூச்சு திணறிட்டு இருக்கிறாங்கன்னு விஜயை நோக்கி இப்படி கையை நீட்டுறாங்க. இது வந்து மீட்பரே கடவுளேன்னு கை நீட்டுறாங்களாம். ஒரு மீட்பர் அப்படின்னு சொல்லி விஜயை கட்டமைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு 42 உயிர்களை பலி வாங்கிய ஒரு பொறுப்பற்ற மனிதனை மீட்பர்னா சொல்லுவாங்க. ஸோ இந்த கட்டமைப்புகள் இப்போ ரீசன்ட் ட்ரெண்டாக மாறி இருக்கு. இதை பற்றி சரியான கருத்துள்ளவர்கள் ஒரு தீவிர இயக்கமே எடுக்கணும்னு எனக்கு தோணுது. அடுத்ததாக இப்போ நம்முடைய முதலமைச்சர் இன்று கோவை சென்றிருக்கிறார். குறிப்பாக அவிநாசி உயர்மட்ட சாலை மற்றும் உலக புத்தொழில் இயக்க மாநாடு, இந்த ரெண்டு நிகழ்வுகள், இந்த ரெண்டு நிகழ்வுகளோட முக்கியத்துவம் பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
அந்த பாலம், அவிநாசி பாலம் 10 கிலோமீட்டர் நீளமான பாலம் அப்படின்னு சொல்றாங்க. அது கோவையில வருது. ஏற்கனவே எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது நபர்கள் சார்ந்தது இல்லை, நிலம் சார்ந்ததும் கூட. எல்லா மாவட்டங்களும் யூனிஃபார்மா வளர்றது வந்து அரசு தன்னுடைய இலக்காக கொண்டிருக்கிறது அப்படின்னு முதலமைச்சர் பல முறை சொல்லியிருக்கிறாரு. கோவையும் இப்ப சென்னைக்கு பிறகு கோவையை இன்னொரு பெரிய மிகப்பெரிய நகரமாக, அது ஏற்கனவே வளர்ந்து வரக்கூடிய ஒரு நகரமாக இருந்தது. அதை மேலும் மேலும் வளர்ப்பதற்கான வேலைகளையும் செய்துட்டு இருக்கிறாங்க. டிஃபென்ஸ் காரிடார் ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியும் அங்கே நடக்குது. டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய விஷயங்கள் நடக்குது. அதை ஒட்டி வேறு சில தொழில்கள் அங்கே வளர்வதற்கான ஸ்கோப்பும் இருக்கு. அதனால அதனுடைய கோவையினுடைய முகமே இப்போ மாறுவதை பார்க்க முடியுது. நம்ம படிக்கும்போது இருந்த மாதிரியான கோவையாக இப்போ அது இல்லை. அதுல பல்வேறு மாறுதல்கள் அது இருக்கு, அதுக்குள்ள இருக்கு. ஆக அந்த நேரத்துல அங்கு வேலை வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்குவதும் இன்னும் வளர்ச்சியை உறுதி செய்வதுமான பணிகளை அரசு செய்துட்டு இருக்குது. அந்த வகையில அது போக பாலத்திற்கான பெயரும் ஜிடி நாயுடு பெயர் வைப்பதன் மூலமாக ஒரு செய்தியை அவர் தமிழ்நாட்டுக்குள்ள சொல்றாரு. கோவைனாலே முதல்ல அறியப்பட்ட மிகப்பெரிய பெயராக இருந்தது ஜிடி நாயுடு பெயர், அதையும் ரெப்ரசன்ட் பண்றாரு. அது தவிர புத்தொழில் இயக்கம் மாநாடு நடத்துறது, கோவை தன்னுடைய இண்டஸ்ட்ரி லெவல்ல இருந்த பெயரை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறதையும் பார்க்குறோம். அதான் முகமாற்றம்ங்கிறதுல டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு அல்லது அதற்கும் முன்னால தாராளமான இறக்குமதி காலத்திலிருந்தே, அந்த லிபரலைசேஷன் பீரியட்ல தாராளமான இறக்குமதி வரும்போதிலிருந்தே அங்கு இருந்த பல்வேறு தொழிற்சாலைகள் படிப்படியாக தன்னுடைய சாரத்தை இழந்து வந்தன. நலிந்து கொண்டே இருந்ததை தான் பார்த்தோம் அந்த மாதிரி இடங்கள்ல. அந்த இடத்துல இப்போ வேறு விதமான டெவலப்மெண்ட் வருது. அதை ஒட்டி திரும்ப வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிஸுக்கான ஒரு பூம் அங்க வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத tamilnadu அரசு உறுதி செய்யுது. அதனாலதான்
மான்செஸ்டர் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்பட்ட கோவை இன்னைக்கு கிட்டத்தட்ட அங்கே ஜவுளித்தொழில் ஆல்மோஸ்ட் போயிட்ட அளவுக்கு
இல்ல, அதான் பழைய பெயர்களெல்லாம் சொல்வதற்கே தயக்கமா இருக்கு.
எல்லா ஆலைகளும், பெரும்பாலான ஆலைகள் மூடப்பட்டு விட்டன. அதேமாதிரி மோட்டார் உதிரி பாகங்கள் எல்லா வகையான உற்பத்தியும் கோவை வந்து ஒரு முன்னோடி நகரம். ஆனால் குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி லிபரலைசேஷன் ஒரு சின்ன பங்குன்னா டிமானிட்டைசேஷனும் ஜிஎஸ்டியும் கிட்டத்தட்ட சமாதி கட்டுற அளவுக்கு பெரிய அடி. அது அங்கே உள்ள தொழிலதிபர்கள்ட்ட பேசும்போது தெரியும், கண்ணீர் வடிக்கிறாங்க. அது சிறு நிறுவனங்கள் வளரக்கூடாதுங்கிற ஒரு வெறித்தனமான தாக்குதல் அந்த தாக்குதல். ஸோ அதிலிருந்து மீட்டெடுத்து மீண்டும் ஒரு புத்துயிர் கிடைப்பதற்கு இந்த புத்தொழில் இயக்க மாநாடு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நானும் கருதுகிறேன். குறிப்பாக ஒரு சின்ன கம்பேரிசன் அதில் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது சைனாவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட 1940s எண்டில் தான் கட்டமைப்பு ஆரம்பிக்குது. ஒரு சாம்பல்லேருந்து எழுந்து வர நாடுகள்னு வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து சைனா வந்து $19 ட்ரில்லியன், நம்ம வெறும் $4 ட்ரில்லியன். சரியா? இத்தனை மடங்கு வளர்ச்சிக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் அங்கே அதனுடைய ஆரம்ப கட்ட தந்தைகள். அவங்க வந்து குறிப்பாக மாசேதுங் அவருடைய பாலிசி என்னென்னா வாக்கிங் ஆன் டூ லெக்ஸ் அப்படின்னுவார். இரண்டு கால்களில் நடப்பது, ஒன்று விவசாயம், இன்னொன்று சிறுதொழில். இந்த ரெண்டும் ஸ்ட்ராங்காக வளர்ந்ததுன்னா பெருதொழில் தன்னால் வளரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கோட்பாடு. அதை அவங்க ஃபாலோ பண்ணதுனால தான் வளர்ந்தாங்க. ஸோ இன்றைக்கு சிறுதொழில்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அணுகுமுறை முதல்வர் எடுத்திருக்கிறாரு. ஸோ சிறுதொழில் வளர்ச்சி அமைச்சகத்தின் கீழே தான் அந்த ஸ்டார்ட் அப் டிஎன்ஐ வருது. ஸ்டார்ட் அப் டிஎன் ஒரு அட்டகாசமான முயற்சி. இன்னும் அதுக்கு நிறைய நிதி ஒதுக்கப்பட்டு ஒரு தொழில் ஆர்வம் உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் இங்கே வந்து வாய்ப்பு வசதிகள் உருவாக்கப்பட வேண்டும். அதுக்கான ஆரம்பகட்ட முயற்சி நடந்துகிட்ருக்கு. பட் இன்னும் பெரிய நிதி ஒதுக்கீடோடு இது நடந்ததுன்னா tamilnadu பல வகையிலும் இந்தியாவை வழி நடத்தும். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் அதிகபட்ச தொழிற்சாலைகள் இருப்பது தமிழ்நாட்டில்தான். கிட்டத்தட்ட 40,000 தொழிற்சாலைகள்ங்கிறது உண்மையிலே ஒரு கௌரவமாக தமிழ்நாட்டை உயர்த்திட்டு போகிற ஒரு விஷயம். அதனால தான் எக்கனாமிக் க்ரோத்தும் பார்த்திங்கன்னா இரட்டை இலக்க வளர்ச்சி கொண்ட ஒரே மாநிலம் tamilnadu. இது ஒன்றிய அரசின் பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில் இதை சாதிக்க முடிஞ்சிருக்கு. இன்னும் சிறு தொழிலுக்கும் விவசாயத்துக்கும் கூடுதல் முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அணுகுமுறை முதல்வரிடம் இருப்பதால் அடுத்த கட்ட வளர்ச்சிகளையும் நாம் எதிர்பார்க்கலாம்.
நீங்க ஒப்பீட்டுக்காக சொல்லும்போது சீனாவை பத்தி சொன்னீங்கல்ல, மாசேதுங் காலம் அந்த விடுதலை பெற்ற அல்லது சோசியலிசம் வந்த ஒரு முதல் 15 ஆண்டுகள் மாசேதுங் காலம்னு வச்சுக்கிட்டோம், பேஸ் போட்டாங்க.
ஃபவுண்டேஷன் போட்டாங்க.
அதுக்கு பிறகு டெங் சியோபிங்குடைய காலம் முழுக்க அந்த அடித்தளத்தின் மீது நின்று வேறு சில மாற்றங்களை நோக்கி அவங்க போனாங்க. அது வரைக்கும் பெரிய அளவுல சிக்கல்கள் எதுவும் தெரியல. சிக்கல்கள்னா கோட்பாட்டிலையும் பெரிய அளவுல சிக்கல்கள் தெரியல. ஆனா அதற்கப்புறம் இப்ப இருக்கக்கூடிய அதிபருடைய ஜிபெங்குடைய காலத்துல வந்து ஒரு பெருந்தேசியம் அப்படிங்கிற விஷயத்தை அதிகமாக பேசுறாங்க. அதே காலத்துல விடுதலை பெற்ற 40, 47, 48 வந்த இந்தியா இங்கேயும் அதே மாதிரி நேரு பீரியடு, அதுக்கப்புறம் உண்டான பீரியடு, இல்லை நரேந்திர மோடி பீரியட்னு பிரிச்சு பார்த்தா அந்த மாதிரி ஒரு ஒப்பீட்டை இங்க சொல்ல முடியல.
உண்மை உண்மை.
அங்க வந்து அந்த குரோத் வந்து ஒரே மாதிரி போயிருக்குது. இங்க ஃபிளக்சுவேஷன்ஸோடவே ஏற்றத்தாழ்வுகளோடவே வந்துட்டு இருக்கு, ஏற்ற இறக்கங்களோடவே தான் வந்துட்டு இருக்குது. அதற்கு உண்மையான காரணம் வந்து ஏற்றத்தாழ்வாக இருக்கலாம், சமூகத்திலையும் பொருளாதாரத்திலையும் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளாக இருக்கலாம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே. இப்போது நம்ம கோவையில் இருக்கக்கூடிய சிறு தொழிலதிபர்கள் நிறைய பேர் சிரமப்படுவதை அறிவோம்.
பார்க்க முடியும்.
ஜிஎஸ்டி எப்படி அவங்கள காலி பண்ணுதுன்னு பார்க்குறோம். அதே நேரத்தில் ஒப்பீட்டளவு ஒரு சின்ன தகவல், அதாவது பீகாரில் இப்போ வந்து அதானிக்கு அவருடைய பவர் கம்பெனிக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்க. எவ்வளோ இடம்? 1000 ஏக்கருக்கும் மேலே. இந்த இவ்வளோ பெரிய இடத்துக்கு அவங்க வசூலிக்கக்கூடிய தொகை ஆண்டுக்கு 1 ரூபாய் வாடகை. இவ்வளோ பெரிய சலுகைகள் அந்த பெருமுதலைகளுக்கு. சிறு தொழிலதிபர்கள் அவங்க சிரமப்பட்டு ஒரு வங்கி கடன் வாங்கி தொழில் நடத்தினா கூட ஒரு 3 மாதம் இஎம்ஐ கட்ட தவறிட்டா அவங்களோட சிபில் ஸ்கோரை காலி பண்ணி நீ வாழ்க்கையிலே கடன் வாங்க முடியாது, செத்து போன்ற அளவுக்கு செய்கிறாங்க. அவனுக்கு ஏகப்பட்ட சலுகைகள். அவங்க எத்தனை டிஃபால்ட் பண்ணாலும் அதை தள்ளுபடி செஞ்சு வங்கிகள் சப்போர்ட் பண்ணுது.
இந்த அணுகுமுறை தான் இந்த பலவீனத்துக்கு காரணம். அட்லீஸ்ட் tamilnadu விழித்து கொண்டு சிறுதொழில் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் தர தொடங்கியிருக்குங்கிறதே ஒரு நல்ல சிக்னல் நான் கருதுறேன்.
நீங்க இப்ப சொன்னது ரொம்ப முக்கியமானது. பெரு நிறுவனங்களுக்காக, அதுவும் நெருக்கமான பெரு நிறுவனங்களுக்காக சட்டங்களையே மாற்றி அமைக்கக்கூடிய, விதிகளையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. நீங்க இந்த உற்பத்தி முதலாளித்துவ உற்பத்தி முறையில சுதந்திரமான ஒரு சந்தை அப்படிங்கிறது கோட்பாட்டுல இருக்கு. ஆனா நடைமுறையில அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதுல ஒரு சிலருக்கு மட்டுமே சலுகைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்க பீகார்ல நடந்ததாக இப்ப நீங்க சுட்டி காட்டுற விஷயம் வந்து பீகார்ல மட்டும்தான் நடந்திருக்குதாங்கிற சந்தேகத்தை எனக்குள்ள கொடுக்குது. அஸ்ஸாம்லயோ எங்கேயோ இதே மாதிரி ஒவ்வொரு பல மாநிலங்கள்ல,
வடகிழக்கு இந்தியாவில் நடந்திருக்கு, குஜராத்லேயே நடந்திருக்கு.
குஜராத்லயே நடந்திருக்குது.
ஏற்கனவே அந்த துறைமுகமே அதானிக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்படி
துறைமுகம் வந்து துறைமுகம் விமான நிலையங்கள்லாம் ஒரு 4 எண்ணிக்கைக்கு மேல ஒரே நிறுவனம் மெயின்டெனன்ஸுக்கு போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் இருந்த விதிகளை மாற்றி எத்தனை வேண்டுமானாலும் ஒரே நபருக்கு கொடுக்கலாம்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட சூழல்ல ஒரு வேறு மாதிரியான சூழல் ஏதேனும் இருந்தால் முழுக்க முழுக்க ஓரிரு நிறுவனங்களை மட்டுமே இந்தியா சார்ந்து இருக்கிறதுங்கிறது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கே நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய பார்வைகளையும் புறந்தள்ளிட்டு தொடர்ந்து இதே மாதிரி தான் நடக்குது. ஆக அதுல இருந்து விடுபடணும்னா இங்க tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் எடுக்கக்கூடிய முயற்சிகளை போல பரவலான வளர்ச்சி அப்படிங்கிறத ஒவ்வொரு மாநிலமும் முன்னெடுக்கணும்.
வளர்ச்சி.
அப்போ ஒவ்வொரு மாநிலமும் முன்னெடுக்கணும்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜக அல்லாத ஆட்சிகள் வரணும். இப்படியே அது செயினாக பொலிட்டிக்கலா தான் போய் நிற்குது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நடந்த மாற்றங்கள் வீழ்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போகுது அப்படிங்கிறது இப்போ படிப்படியாக தெரிந்தாலும், அதை ரிவர்ஸ் பண்ற மாதிரி நீங்க 2 நாட்களுக்கு முன்னால நீங்க சொன்ன விஷயம்தான் திரும்ப நினைவுக்கு வருது. இந்த சுதேசி போர்வையில இப்ப திரும்பவும் அதே மாதிரியான முழக்கங்களை ஒரு பாப்புலர் அப்பீல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஜோகோவுடைய அந்த அரட்டை ஆப் பற்றி பேசியிருந்தோம், நேற்று பேசியிருந்தோம். அதே மாதிரி அவங்க வந்து ஜிமெயிலுக்கு மாற்றாக ஜோகோ மெயில் வருது. இது எல்லாமே ஏற்கனவே இந்த வட இந்தியாவில் உள்ள சில இன்டலெக்சுவல்ஸ் சுட்டி காட்டிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கடைசியாக மொத்தத்தில் இதில் வரக்கூடிய வருமானம் எல்லாமே ஆர்எஸ்எஸ்க்கு போய் சேரும், மதவெறி பிரச்சாரத்துக்கு, வெறுப்பு பிரச்சாரத்துக்கு போய் சேரும், ஏன்னா இந்தியாவை சுடுகாடாக மாற்றுறதுக்கு போய் சேரும். அதனால் இதில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது அந்த அரட்டை ஆப்புக்கு மட்டும் இல்லை, ஜோகோ மெயிலுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இன்றைக்கு மிக நிறைய அருமையான தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பாக முதல்வருடைய இந்த முயற்சி, அதாவது ஒரு பக்கம் $1 ட்ரில்லியன் என்ற உயர்வான இலக்கை வைத்து தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான முயற்சி, இன்னொரு பக்கம் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிற வகையில் சென்னை மட்டுமே வளர தேவையில்லை, எல்லா மாவட்டங்களும் வளரணுங்கிற வகையில் கோவையில் இன்றைக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 2 முக்கிய முன்னெடுப்புகள் பாராட்ட வேண்டியவை என தொடர்ந்து tamilnadu போராடி வெல்ல வேண்டும், இந்தியாவுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இன்று நிகழ்ச்சியை முடித்துக்கொள்ளும். நன்றி.
நன்றி.